வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்று பேசுறது துத்தநாகம் Zinc என்ற அற்புத தனிமம் பற்றி. வரலாறு. பண்டைய காலத்தில் துத்தநாகம் தனியாக தெரியல. ஆனால் இந்தியாவில் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் ராஜஸ்தானில் உள்ள ஜாவர் பகுதியில் முதலில் துத்தநாகத்தை உருக்கி எடுத்தனர். உலகிலேயே முதல் டிஸ்டிலேஷன் முறை இங்குதான். ஐரோப்பாவில் ஆயிரத்தி எழுநூற்று நாற்பத்தாறு இல் ஜெர்மன் வேதியியலாளர் ஆண்ட்ரியாஸ் மார்க்ராஃப் அதை மீண்டும் கண்டுபிடித்தார். சுவாரஸ்ய உண்மைகள். துத்தநாகம் பிளஸ் செம்பு பித்தளை பிராஸ். பண்டைய ரோமான்கள் இதை பயன்படுத்தினர். உங்கள் உடலில் இருபத்தி ஒன்று கிராம் துத்தநாகம் உள்ளது. நோய் எதிர்ப்பு சக்தி, ருசி உணர்வு, காயம் ஆறுதலுக்கு அவசியம். அமெரிக்க ஒன் சென்ட் நாணயம் நைன்டி எயிட் பர்சன்ட் துத்தநாகத்தால் ஆனது. கார் கூரை, பேட்டரி, சன்ஸ்கிரீன், டூத் பேஸ்ட் எல்லாவற்றிலும் துத்தநாகம் உண்டு. உலகில் சீனா, ஆஸ்திரேலியா, பெரு ஆகிய நாடுகள் அதிகம் உற்பத்தி செய்கின்றன. துத்தநாக குறைபாடு இருந்தால் சுவை தெரியாமல் போகும், முடி உதிரும். எனவே உணவில் காய்கறி, இறைச்சி, நட்ஸ் சேர்த்து கொள்ளுங்கள். துத்தநாகம் சிறிய தனிமம், பெரிய பங்கு. Like, share, subscribe.